Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிம்பிளான பச்சை பயிறு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பாடு கூட மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி பூரி எல்லாத்துக்கூடயும் தொட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த பச்சை பயிறு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் நீங்கள் ஊற வச்சுருந்த பச்சை பயிரை நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு ஊற வைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் கடாயில் வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேன் பச்சை பயிறு. இப்போ இது குக்கரில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு மூணு பச்சை மிளகாய் இதே மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் சேர்த்திங்கன்னா பயிறு சீக்கிரமாக நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக தான் எண்ணெய் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நமக்கு கரெக்டாக இருக்கும் வெந்து வர்றதுக்கு. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நல் நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால நமக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசிலே நல்லா வெந்து வந்துடும். நல் நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு விசில் அப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை ஒரு மத்து வச்சு நல்லா நீங்கள் கடைஞ்சி விட்டுருங்க. மத்து வச்சு கடையும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே நமக்கு நல்லா குழஞ்சி வந்துடும். இதை நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு என்ன திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது கூட இந்த பயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கும்போது உப்பு சேர்க்கலை, இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே இது ஒரு இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு பொரியும் போதே கூடவே சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயத்தோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா கூடவே காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் அதில் சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் முக்கியமாக சேர்க்க வேண்டியது கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சை பயிர் கூட சேர்த்துக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. பசங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக இது செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பச்சை பயிறு கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதம் மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி பூரி கூடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக இறக்கும்போது கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்கிருங்க. இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக சூப்பரான ரெசிபிலாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.